இந்த கும்பராசிக்காரங்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பலாப்பழம் மாதிரி வெளியில முள்ள கரடு முரடா இருப்பாங்க, உள்ள வந்து குழந்தத்தனமா இருப்பாங்க. அப்படி ஐயோ, ஏன் சின்ன ஹார்ட்டாக இருக்கும். சின்னதாக சொன்னாலே அவங்களுக்கு அது அப்படியே ஹர்ட் ஆயிடுவாங்க. ஆனால் அது வெளில காமிச்சிக்கவே மாட்டாங்க, அப்படியே ஒரு தான் இருப்பாங்க அவங்க. இவங்களுக்கு வந்து கால் நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்கள் பாடி அப்படி. பட் பார்க்குறதுக்கு நல்ல திடகாத்திரமாக நல்ல ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புலப்படுறது கஷ்டம், அதாவது புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு சொல்கிறது இல்லைங்க. இப்போ ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி கரெக்டாக செய்வாங்க. இப்போ அதே மாதிரி இவங்க ஒரு டீச்சராக இருந்தாங்கன்னா அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 10 தடவை டவுட் கேட்டாலும் பொறுமையாக சொல்லுவாங்க, இல்லைப்பா புரியலையா, வாப்பா உட்காருப்பா அப்படின்னு சொல்லி வச்சு உக்காத்தி வச்சு 10 தடவை, நம்மளாம் 3வது தடவைக்கு கோவம் வந்துடும், நீ இது கூடயே புரியல அப்படின்னு திட்டுருவோம்ல. அவங்க அப்படின்லாம் திட்ட மாட்டாங்க. உட்காத்தி வச்சு அவங்க அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனால தான் இவனுக்கு புரிய மாட்டேங்குது, நம்ம இன்னும் நல்லா சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சொல்லித்தர விதத்தை மாற்றிப்பாங்களே தவிர இவங்களுக்கு கோவம் வராது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள்.